வணக்கம். Nandhini's digital diary June 10ஆம் தேதி அதிகாலை 5:20க்கெல்லாம் அம்மா எழுப்பி விட்டு சாமி ரூமில் ஒரு மனை போட்டு உட்கார வச்சு நல்லெண்ணெல்லாம் வச்சு விட்டாங்க. என்னடா இது தீபாவளி மாதிரி அப்படின்னு உங்களுக்கு தோணும். இன்னைக்கு சுமங்கலி பிரார்த்தனை நடந்தது.
சுமங்கலி பிரார்த்தனை அப்படிங்கிறது இறந்து போன சுமங்கலி பெண்களுக்கு செய்யப்படக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை. என்னோட பாட்டிக்கு நேற்று திதி நடந்தது. திதிக்கு மறுநாள் அவங்க சுமங்கலியாக இறந்துருக்கிறதுனால இந்த சுமங்கலி பிரார்த்தனை பண்ணுவாங்க. இலை போட்டு சாப்பாடு போடுறதுக்காக அழகாக வந்து என் தங்கை வந்து இழக்கோலம் போட்டுட்டு இருந்தா அதுக்கு செம்மண்ணெல்லாம் இட்டு ரொம்ப அலங்காரமாக கோலங்களை ரெடி பண்ணுவாங்க. எத்தனை பேர் வந்து சாப்பிட்றாங்களோ அத்தனை கோலங்கள் போடுவாங்க. வீட்டில் பிறந்து வளர்ந்து கல்யாணமாகி வேறு வீட்டுக்கு போன பெண்களை வீட்டுக்கு அழைச்சி மரியாதை பண்ணக்கூடிய ஒரு சம்பிரதாயம். இதில் குடம் நிறைய தண்ணி வச்சு பானகம், நீர்மோர், குத்து விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு பழங்கள் வச்சு சுக்கு வெல்லம் வச்சு அப்புறம் அட்சதையெல்லாம் வச்சுருப்பாங்க. நலங்கு மாவு, மஞ்சள் அப்படின்னு வச்சுருப்பாங்க. மங்கள பொருட்கள், புடவை அப்படின்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க.
பட்சணத்தோடு சேர்ந்து 15-16 ஐட்டம் சமையல் செய்கிற மாதிரி வரும். அம்மா கல்யாணம் ஆகி வரும்போது தன்னோட மாமியாரை பார்த்தது கிடையாது. 16 வயசில் அவங்க கல்யாணம் நடந்தது. இப்போ அம்மாவுக்கு 74 வயசு. இந்த வயசில் பக்தி ஸ்ரத்தையோட மாமியாருக்கு பண்ணுறதை பார்க்கும்போது நெகிழ்வாக இருந்தது. அண்ணி சூப்பர் சப்போர்ட் கொடுத்ததுனால அம்மாவுக்கு இன்றைக்கி சூப்பராக சமையல் செய்ய முடிஞ்சுது. மடிசார் புடவை வாங்கி அதை தண்ணியில் நனைச்சி உணர்த்திட்டு மனையில் வச்சு அழகாக பூ சாத்தி நகைகள்லாம் சாத்தி அலங்காரம் பண்ணி பாட்டியாக பாவிச்சு வணங்குவாங்க.
புடவைக்கு முன்னாடி ஒரு இலை போட்டு அத்தனை பதார்த்தங்களையும் பரிமாறுவாங்க. வீட்டில் சுமங்கலி பெண்களாக இறந்திருக்கிறவங்களுடைய பெயர்களை எல்லாம் கூப்பிட்டு அழைப்பாங்க. அப்பா குடும்பத்தில் கிட்டத்தட்ட 40 பேருக்கு மேலே சுமங்கலியாக இறைவனடி சேர்ந்திருக்காங்க. இன்னும் தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ சொல்ல தவறி இருந்தால் அவங்களும் வந்து இந்த பூஜையை ஏற்றுக்கிட்டு வயிறு நிறைய சாப்பிட்டு வரக்கூடிய சந்ததி எல்லாருக்கும் ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்குவாங்க. சுமங்கலி பெண்கள் திருப்தியாக சாப்பிட்ட பிறகு பானகம் நீர்மோரெல்லாம் கொடுத்து வீட்டு மருமகள் அவங்க காலில் நலங்கெல்லாம் வச்சு விட்டு மங்கள பொருட்கள்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. வீட்டில் பிறந்து வளர்ந்த பெண்கள் மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களையும் இந்த பிரார்த்தனையில் அழைப்பாங்க. பாட்டியோட புடவை முன்னாடி பரிமாறி இருந்த உணவு பதார்த்தங்களை வீட்டு மருமகள்கள் ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க.
இது சுமங்கலி பெண்களுக்கான வழிபாட்டு முறை அப்படிங்கிறதுனால சுமங்கலி பெண்கள் சாப்பிட்ட பிறகு தான் ஆண்களுக்கு உணவு பரிமாறுவாங்க. வழிபாட்டில் வச்சு அந்த புடவையை இன்னைக்கு நைட்டு கொடியில் உணர்த்திடுவாங்க. பாட்டி வந்து கட்டிக்கிறதா ஒரு ஐதீகம். நாளைக்கு வீட்டு பொண்ணுக்கு அதை கொடுப்பாங்க. வீட்டு பொண்ணு அதை கட்டிக்கிட்டு பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிப்பாங்க. அப்பாவோட கூட பிறந்த சகோதரிகள் என்னோட அத்தைக்கெல்லாம் 85-90 வயசாயிட்டதுனால அவங்களால கலந்துக்க முடியல. வீட்டு பெண் அப்படிங்கிற ஸ்தானத்தில் நானும் என் தங்கையும் கலந்துக்கிட்டு பாட்டிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டோம்.